என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய ராசி பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினாலாம் நாள். இந்த நாளில் சந்திர பகவான் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தின் மேலே பயணம் பண்ண போறார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு நாள் வேணும் அப்படின்னா இந்த நாள் தான் அந்த நாள். உங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த நாளில் வெற்றி வந்து சேரப்போகிறது. இன்றைக்கு கிழமை நாயகனாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அந்த புதன் பகவான் தான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு தைரியத்தினால் இன்னைக்கு வருமானம் வரும். இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு இந்த மேரிட்டல் ஹார்மோனியில் சில ப்ராப்ளம் இருக்குது, இல்லைனா தாம்பத்திய உறவில் பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் இன்னைக்கு வந்து நிவர்த்தி ஆகும். சைக்ரியாட்டிஸ்ட்டுக்கு நீங்கள் நல்ல பேர் கிடைக்கும். கவுன்சிலிங் கொடுக்குறவாளுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அலைந்து தெரிந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் ஒரு உணவை கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இந்த நாள் அமைகிறது. எக்ஸ்ட்ரா ஜாப் ஒன்று அமையும், பார்ட் டைம் ஜாப் ஒன்று அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்தில் நீ கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் உங்கள்கிட்டயே இருக்கார். இந்த நாளில் என்ன பண்ணணும்? தெய்வ அனுகூலம் கொண்டு வருவதற்கோ நம்ம காரியங்கள் சாதிக்கிறதுக்கோ விஷ்ணு சகசிரநாமம் பாராயணம் பண்ணணும். அந்த விஷ்ணு சகசிரநாமங்கிறது அதி அற்புதமான ஒரு விஷயம். மகாபாரத போர்க்களத்தில் பீஷ்மர் வந்து முக்தி அடைவதற்காக கேட்கிறார் என்ன வழின்னு. அதற்காக உபதேசிக்கப்படுறது தான் அந்த விஷ்ணு சகசிரநாமம். அதை சொல்வதனால என்ன ஆகிறது, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கணும்னா ரிஷபராசிக்காரர்கள் வியாபார ஸ்தலத்தில் விஷ்ணு சகசிரநாமம் ஒலிக்க விடுங்கள், வியாபாரம் நல்லா இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நல்ல ஜாப் கிடைச்சி அவங்க செட்டில் ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பெண்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். எனதருமை மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியமெல்லாம் இன்னைக்கு வெற்றி உண்டு. சந்திர பகவான் என்ன பண்றாரு, இன்னைக்கு பன்னெண்டாம் இடத்திலும் பிறகு நம்ம ராசிக்குள்ளேயும் வர்றார்.
சிலருக்கு நல்ல பயணங்கள் கூடி வரும். ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் கூடி வரும். ஜென்மத்துக்குள்ள சந்திரன் வராரே, அப்போ ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருக்கும் நமக்கு. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடுங்கிறார் வள்ளுவர். அதனால நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லது. அதே நேரத்தில் வருமானம் திருப்திகரமா இருக்கும். வாக்கு சாதுரியம் பெருகும். உங்களுடைய பிசினஸ்ல அதிக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல சந்திர பகவான் என்ன பண்றார்? உங்க ராசியில இருக்கக்கூடிய செவ்வாயின் சாரத்துல போறார். ஆக பதினொன்று பன்னெண்டு உங்க ராசி அப்படி மூணு ஸ்தானங்கள் தொடர்பு. சிலருக்கு இன்னைக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்க லைஃப்ல அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி கடகராசிக்காரங்க இன்னைக்கு போக போறீங்க. பினான்சியலா உங்களுக்கு இருந்த கடன் ஒன்றை அடைக்க போறீங்க. அது நல்லா இருக்கு. புதுசா கடன் வாங்கலாமான்னா இன்னைக்கு வாங்கக்கூடாது, அதில் மட்டும் கவனமா இருங்க. பிஸ்னஸ் முயற்சிகள்ல நல்ல லாபம் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கும் அப்படிதான் ஹையர் எஜுகேஷன் வாய்ப்பு பிரமாதமா இன்னைக்கு உங்களுக்கு கைகூடி வரும். பெண்களுக்கு ரொம்ப பாக்கியமான சந்தோஷமான நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் பயணம் பண்றார். அப்ப இன்னைக்கு என்ன ஆகும்? நல்ல ஜாப் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்கள் எனக்கு அரசு வேலை வேணுங்கிறவங்க இன்னைக்கு முயற்சி பண்ணலாம். நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைக்கிற யோகம் இருக்கு. ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கிற யோகம் இருக்கு. நீங்க நினைக்கிற காரியங்கள் வெற்றி பெற போகிறது. சகோதர உறவுலே உங்களுக்கு இருந்த சிக்கல் ஒன்று தீரப்போகிறது. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க வாங்கக்கூடிய சொத்து உங்களுக்கு நல்ல லாபமாக அமைய போகிறது. அப்படி எல்லா வகையிலும் உங்களுக்கு யோகம் தேடி வருகிறது. இந்த நாள் நீங்கள் வந்து உங்களுக்கு இரு தலைமேல் இருந்த பிரச்சனை ஒன்று இன்றைக்கு விலகப் போகிறது. அது புரிஞ்சுக்கோங்க. தலைக்கு வந்து ஆபத்து விலகிறதுன்னு நீ காட்டுறது ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் பெண்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகுந்த யோகமான நாளாக அமையும். சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். அது என்ன ஆகுதுன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் வருது. சில தீயவர்கள் உங்களை விட்டு விலகலாம், கவலைப்படக்கூடாது. சில பேர் பிரிஞ்சு போனால் இன்னைக்கு சந்தோஷப்பட்டுக்கணும். அதே மாதிரி பொதுமக்கள் தொடர்புடைய துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சப்போர்ட் இன்னைக்கு பெறுவீங்க. நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். சினி ஸ்டார்ஸ், நாடகத்தில் நடிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு கூடி வரும். குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல தன வருமானமும் இன்னைக்கு வரும். பெண்களுக்கெல்லாம் மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூட போற நல்ல நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு மத்தியான பொழுது வரைக்கும் அமைதியா இருக்கணும். ஆபீஸ்லயோ வெளியிடங்கள்லயோ யாரையும் பகைச்சிக்க கூடாது. நம்ம நல்லதை நினைச்சு ஒன்று சொல்லுவோம், சில பேருக்கு அதுக்கு கூட தப்பா போய் சேரும். ஆனா நேரம் காலம் கூடி வந்ததுன்னா நம்ம எப்படி சொன்னாலும் வா ஏத்துப்பா. அந்த மாதிரி இன்னைக்கு மாலை நேரம் மகிழ்ச்சியா இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு. குருமங்கள யோகமா உருவாக போறது மாலை நேரம். அதனால சுப செய்திகள் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம். நீங்களே ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கீங்கன்னா அங்க வீடு வாங்குற யோகம். படிச்சு முடிச்சிருக்கீங்க, பட்டம் இன்னும் கிடைக்கல, அந்த பட்டம் கிடைக்கிற யோகம். சகோதர உறவுகள் சப்போர்ட்டா இருக்கிற யோகம். படிப்புல முன்னேற்றம் காணக்கூடிய யோகம். பெண்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய யோகம் உடைய நல்ல நாள். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த செயலை செய்தாலும் இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள பண்ணிக்கணும். சாயந்தரம் மௌனமா இருக்கணும். சாயந்தரம் என்ன பண்ணலாம், எதற்காக வாயை திறக்கலாம்? முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லத்தான் வாயை திறக்கலாம் சாயந்தரம். ஏன்னா எட்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட சில சமயம் தப்பா போகிறது. அதனால காலை பொழுதுல முக்கியமான வேலையை முடிச்சுக்கோங்க. இந்த நாள் திருமணம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி கூடி வரும். உறவினர்கள் நண்பர்கள் காலை பொழுதுல உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கும். மாலை நேரத்தில் ஒரு ஆன்லைன் மோசடியிலையோ ஃபினான்ஷியல் மோசடியிலையோ மாட்டிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையா இருங்க. எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகுந்த லாபம் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. தன பிராப்தி கூடும். குடும்ப உறவுகள் சப்போர்ட்டா இருப்பாங்க. வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆர்டர் ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். பெண்களுக்கு வந்து இந்த நாளில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான நாளா அமைய போறது. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் புல்கேழாய் அப்படின்னு இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யணும். அந்த பெருமாள் வழிபாடு மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். இன்னைக்கு நல்ல ஜாப் கிடைக்க போறது உங்களுக்கு. பிஸ்னஸ்ல பெரிய வெற்றி கிடைக்க போறது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவாழ குழந்தை பாக்கியம் கிடைக்க போறது. எல்லா வகையிலும் யோகமான ஒரு நாளா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் இருக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகுந்த யோகத்தை தரார். ஒரு நல்ல பிஸ்னஸ் உருவாக்கி கொடுக்கிறார். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. சிலருக்கு பிஸ்னஸுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் கிடைக்கிறது, கடனுதவி கிடைக்கிறது, நல்ல பணியாளர்கள் கிடைக்கிறாங்க. அதெல்லாம் யோகமா இருக்கு. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்புல என்ன தடை இருந்தாலும் அந்த தடை இன்னைக்கு விலக போறது.
மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு செவ்வாயுடைய சாரத்தில் போறது ஒரு அதிர்ஷ்டம். இளைய சகோதரர்கள் சப்போர்ட்டா இருப்பாங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் வரும், புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும், கல்வியில நல்ல முன்னேற்றம் வரும், ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் கைகூடி வரும், எடுத்த முயற்சியிலெல்லாம் பிஸ்னஸ் மேனுக்கு வெற்றி கிடைக்கும், நியூ ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆகவே இது நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். வாழ்க வளமுடன்.